அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Vijiyalaxmi, Seeman, கயல்விழி இந்த மூன்று முடிச்சுகள், அதாவது Vijiyalaxmi போட்ட இந்த முடிச்சுக்குள் Vijiyalaxmi குற்றவாளியாக நீதிமன்றத்தால் கருதப்படுவாரா, அல்லது Seeman குற்றவாளியாக கருதப்படுவாரா, அல்லது கயல்விழி அவர்கள் குற்றவாளியாக இதில் சேர்க்கப்படுவாரா, அல்லது பாதிக்கப்பட்டவராக சேர்க்கப்படுவாரா? சரி, Vijiyalaxmi அவர்கள் Seeman மீது கொடுத்த அந்த பாலியல் வழக்கு என்பதில் கயல்விழி அவர்கள் எப்படி உள்ள பாதிக்கப்பட்டவராகவோ அல்லது குற்றவாளியாகவோ சேர்க்கப்படுவார்? சட்டத்தில் வாய்ப்பு இருக்கான்னா நிச்சயமாக இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோல முழுமையாக நம்ம பார்க்க போறோம். அதாவது 2011ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் Seeman அவர்கள் Vijiyalaxmi அவர்களை ஏமாற்றி விட்டதாக Vijiyalaxmi அவர்கள் புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கு கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் கழித்து காவல் நிலையத்தை விட்டு நீதிமன்றத்தின் நேரடி பார்வைக்கு போய் நீதிமன்றம் இதை புகார் கொடுத்த நபரே வாபஸ் வாங்கினாலும் அவ்வளவு எளிதாக விட்டுற முடியாது. இதை ஏன்னா சமூகத்தின்பால் முக்கியமான குற்றமாகும். Seeman மீது சாட்டப்பட்டிருக்கிற குற்றம் பாலியல் சம்பந்தப்பட்ட குற்றம். ஆகவே இதை விசாரித்தே ஆக வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் எஃப்ஐஆர் ரத்து செய்ய முடியாது, இந்த வழக்கை விசாரியுங்கள், விசாரித்து அறிக்கையை தாக்கல் செய்யுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டாச்சு. இங்கதான் இந்த 14 ஆண்டு காலமாக Vijiyalaxmi அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்தது, புகார் கொடுத்தது, சில டெஸ்டுகள் எல்லாம் எடுத்தாங்க. எடுத்து ஆவணங்கள் காவல்துறை மூலமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. Vijiyalaxmi அவர்கள் இப்போது நீதிமன்றத்தில் வந்து இந்த புகாரை வாபஸ் பெற முடியாது. ஏன்னா பொதுவெளியில் அவ்வளவு பேசியிருக்கிறார்கள், சட்டம் எனக்கு உதவவில்லை என்று. இப்போது சட்டம் தானாக வந்திருக்கிறது. அது குறித்து விசாரணை செய்யும் போது இந்த பல்டி அடிக்கிற வேலையெல்லாம் Vijiyalaxmi அவர்கள் செய்ய முடியாது. அப்படி செய்தால் Seeman மீது அவதூறு பரப்பியதற்காக ஒரு தலைமை பண்பில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர் மீது இப்படி ஒரு அவதூறை பரப்பினால் எதிர்காலத்தில் வரவன் போறவன் எல்லாம் இப்படி அவதூறை பரப்புவாங்க, இது சரியல்ல அப்படி என்று Vijiyalaxmi அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. இது முதல். இரண்டாவது, Vijiyalaxmi அவர்கள் கொடுத்த அந்த ஆவணங்கள், அதாவது எல்லாத்தையும் முதல் கட்டமாக பார்த்த நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, Vijiyalaxmi என்ன சீமானின் முதல் மனைவியான ஒரு கேள்வி போட்டிருக்காங்க. இது சாதாரண கேள்வி அல்ல, இந்த வழக்கின் மூலத்தையே ஆட்டி படைக்க போகிற ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ ஏதோ ஒரு ஆவணத்தை அவங்க உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் பார்த்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு எவிடன்ஸ் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆகவேதான் Vijiyalaxmi என்ன சீமானின் முதல் மனைவியா அப்படின்னு நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கவே மாட்டார்கள். இது வந்து Vijiyalaxmi தரப்பில் போதுமான ஆதாரத்தை அவர்கள் சமர்ப்பித்தால் Seeman பாலியல் குற்றவாளி அப்படி என்பது நிரூபணமாகிவிடும். Seeman தண்டனை பெறுவார். இந்த தண்டனையோடு சீமானுக்கு அதோட Vijiyalaxmi கொடுத்த புகாரில் சீமானுக்கு தண்டனை வழங்கப்பட்டால் அதோட முடியுமான்னு கேட்டா இல்ல, அங்கதான் புதிய பிரச்சனையும் ஆரம்பிக்கும். என்னன்னு கேட்டா, Seeman இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார். சட்டப்படி பார்த்தா இந்து திருமண ஆக்ட், இந்தியன் மேரேஜ் ஆக்ட், இதன்படி முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது இரண்டாவது மனைவி திருமணம் செய்வது சட்டப்படி குற்றம். அப்போ இரண்டாவது ஒரு பெண்ணை அவர் ஏமாற்றி தான் முதல் கல்யாணத்தை மறைத்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கணும். அப்போ கயல்விழி அவர்கள் பாதிக்கப்பட்டவர்.
அப்போ சீமானுக்கு அதிலும் தண்டனை கிடைக்கும். அப்படி ஒருவேளை கயல்விழி அவர்கள் இல்ல எனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா கயல்விழி அவர்களும் குற்றவாளியாக கருதப்படுவார். ஏன்னா முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு எப்படி நீங்க இதற்கு உடந்தையாக போகலாம், எப்படி நீங்கள் இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா கயல்விழி குற்றவாளியாக நீதிமன்றத்தால் கருதப்பட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக இது ஒரு சிக்கல் நிறைந்த வழக்கு தான். ஆக நீதிமன்றம் இதை வந்து பூத கண்ணாடி வைத்துதான் ரொம்ப தெளிவாக ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். என்ன விஷயம்னா, Vijiyalaxmi அவர்களுக்காக சீமானுக்கு தண்டனை வழங்கப்பட்டால் அதில் கயல்விழி அவர்களுடைய பங்கு என்ன? கயல்விழி பாதிக்கப்பட்டவரா அல்லது குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தவரா? இந்த கேள்வியும் அந்த இடத்துல வந்து சேரும். ஆக சீமானுக்கு ஒரே வழக்கில் இரண்டு தண்டனைகள். ஒன்று Vijiyalaxmi ஏமாற்றியது, இரண்டாவது தனக்கு நடந்த திருமணத்தை மறைத்து இன்னொரு பெண்ணை ஏமாற்றி இரண்டாவது கல்யாணம் பண்ணது. இது ரெண்டுத்துக்கும் சேர்த்துதான் தண்டனை கிடைக்கும். ஒருவேளை கயல்விழி அவர்கள் இல்ல இல்ல எங்க மாமா வந்து எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தால் கயல்விழி அவர்களும் இந்த குற்றத்துக்கு உடந்தை என்று கருதப்பட்டு அவருக்கும் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் சட்டத்தின் பார்வை. இது விஜயலட்சுமியோட முடிய போறதில்ல, சீமானோடு முடிய போறதில்ல, இது கயல்விழி அவர்களையும் தொடும். சட்டப்படி Vijiyalaxmi முதல் மனைவி என்று சொன்னால் கயல்விழி அவர்கள் சட்டப்படி மனைவியாக முடியாது. இங்க ஏகப்பட்ட பிரச்சனை வந்து நிற்கும். இது சட்டத்தின் பார்வை. இதுல இருந்து Seeman எப்படி வெளியில வர போறாரு, இதற்காக என்னென்ன கேம் ஆட போறாரு அப்படி என்பதை நம்ம அதாவது பொறுத்து தான் பார்க்கணும். Seeman அவர்கள் தற்போது கொடுத்து வருகிற பேட்டியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவருக்கு ஆபத்து வரும்போது எல்லாம் அவர் அடக்கி தான் வாசிக்கிறார். அந்த ஆபத்துகள் நீங்கும் போது ரொம்ப பொங்கி மக்களிடம் போயிட்டு புரட்சிகரமாக பேசுவது போல் நடிக்கிறார். இப்போ Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு தலைவன் யாருன்னு தெரியும், ஆனா தலைவனோட மனைவி யாருன்னு தெரியல. அதற்கே வழக்கு நடத்த வேண்டிய ஒரு கால கொடுமை தான் இந்த தமிழ்நாட்டுல இப்ப இருக்கு. இப்ப Namthamilar கட்சியினுடைய அந்த தம்பிமார்களுக்கு அந்நியார் யார் என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. இனி சீமானாகட்டும் Vijiyalaxmi ஆகட்டும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஒருவேளை Seeman பக்கம் நியாயம் இருந்து Vijiyalaxmi அவர்கள் அவரை வந்து ஏமாற்றி இந்த மாதிரி வழக்கு போட்டு அந்த பணம் 50,000 75,000 பேரம் பேசி வாங்கியதெல்லாம் சீமானால் நிரூபிக்கப்பட்டால் Vijiyalaxmi ஒரு குற்றவாளியாக கருதப்படுவார். ஆனா Seeman கிட்ட அதுக்கான ஆவணங்கள் ஆதாரங்கள் இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா Vijiyalaxmi அவர்கள் அவங்களுக்கு வந்து இந்து முறைப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல மாலை மாற்றி கொண்டதாகவும் அங்கேயே கல்யாணம் நடந்துருச்சு, அதற்கான புகைப்படங்கள் இருப்பதாகவும் அதையும் அவர் சமைச்சு அதாவது காவல் நிலையத்துல கொடுத்திருக்காங்க. அது இப்ப நீதிமன்றம் வரை போயிருக்கு. அதை பார்த்த நீதியரசர்கள் தான் சீமானுடைய முதல் மனைவி விஜயலட்சுமியா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. இது சினிமா படத்திற்காக எடுக்கப்பட்ட காட்சி அப்படியெல்லாம் பொய் சொல்லி Seeman தப்பிக்க முடியுமான்னு கேட்டா அதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
அது மட்டும் இல்லாமல் சீமானும் Vijiyalaxmi அவர்களும் ஒரு தனிப்பட்ட அறைக்குள் இருக்கக்கூடிய அந்தரங்க வீடியோ, ஒரு சில நிமிடங்கள் ஓடக்கூடிய வீடியோ அதான் வரும் இல்லையா, மாமா கெட்டவன் இல்ல கேடு கெட்டவன் அப்படி என்கிற அந்த வசனங்கள்லாம் வருது இல்லையா, அது Vijiyalaxmi அவர்களுடைய குரலும் அந்த வீடியோல இருக்கு. இப்போ வெளியில வந்தது அவ்வளவுதான். ஆனா சாட்சின்னு வரும்போது அவங்க முழுமையாக அந்த வீடியோவை ஷூட் பண்ணதை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். எப்படி பார்த்தாலும் Vijiyalaxmi அவர்கள் வந்து ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி வழக்கை முடிச்சுக்கலாம் அப்படின்னு Vijiyalaxmi நினைக்க முடியாது. Seeman அவர்கள் Vijiyalaxmiக்கு ஏதாவது பணம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணலாம்னு அவரும் நினைக்க முடியாது. ஏன்னா இது காவல் நிலையத்தில் இருந்தால் இந்த வழக்கை எப்படி வேண்டுமானாலும் திசை மாற்றி இருக்கலாம், அரசியல் செய்திருக்கலாம், என்ன வேணா பண்ணியிருக்கலாம். நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. நீதிமன்றம் ஒருபோதும் அவ்வளவு சீக்கிரத்துல இது போன்ற குற்றங்களை விட்டு விடாது. ஏன்னா ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டு ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டு அந்த கூட்டத்துக்கு நான் தான் தலைவன் சொல்லிட்டு என்னை அரெஸ்ட் பண்ணா பிரச்சனை வரும்னு சொல்லி பல பேர் இப்படி கிளம்புனா நாளைக்கு இந்த தமிழ்நாடு என்ன ஆகும், அரசியல் அமைப்பு அந்த கான்ஸ்டிடியூஷன் பாடி என்ன ஆகும், சட்டத்துக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்னா நீதிமன்றம் ரொம்ப உன்னிப்பாக யோசிக்கும், யோசித்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கும். இதுதான் இந்த வழக்கோட ஒட்டுமொத்தமான பார்வை. சட்டம் இப்படிதான் பார்க்கும். இதுல யாரா என்னென்ன வாக்குமூலம் கொடுக்க போறாங்களோ அவங்க வாயை வச்சுதான் அவங்களுக்கு தண்டனை இருக்கு அப்படின்னு ரொம்ப சுருக்கமா சொல்லிடலாம். ஏன்னா வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் நீதிமன்றம் தீர்ப்புகளையும் ஆவணங்கள் அடிப்படையில் தீர்ப்புகளையும் கொடுக்கும். இது இப்படி இருக்கும்போது இந்த Namthamilar தம்பிகள் சொல்றாங்க வழக்கு, அதுக்கு ஒரு ஸ்லோகனை ரெடி பண்ணி இவர் எங்க தலைவன் என்ன வழக்குலடா போறாரு, ஈழத்துக்கு போராடி அதற்கு சிறை போறாரா, அல்லது தமிழ்நாட்டுக்கு கல்வி அந்த நிதி வரல அதுக்காக போறாரா, இந்தியை எதிர்த்து போறாரா, எதுக்கு போறார்? அதாவது அவர் போறது ஒரு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாகவும் தன்னை கல்யாணம் பண்ணி, அதாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி ஒரு பெண் 14 வருஷமா போராடி அதற்கு சிறை போனா அதுக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறது எப்படி தெரியுமா இருக்கு? வடிவேல் அவர்கள் ஒரு திரைப்படத்தில் 100வது திருட்டுக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு ஒரு வீட்டுக்கு திருட போயிருப்பார். அங்க இந்த போலீஸ்காரங்க கரெக்டா வந்து புடிச்சிருவாங்க. புடிச்ச உடனே அட என்னடா அது திருடுனதுக்கு அப்புறமா பிடிப்பாங்கன்னா பாத்துருக்கேன், திருடும் போதே பிடிக்கிறாங்களே இது எப்படின்னு கேட்டா அங்க பாடுறா அப்படின்னு காட்டுவாங்க. எங்கள் அண்ணன் மாவீரன் 100வது திருட்டுன்னு போஸ்ட் அடிச்சு நல்லா தெருப்பூரா ஊர் பூரா ஒட்டி வச்சிருப்பான். அந்த மாதிரி பாலியல் வழக்கில், மானங்கெட்ட வழக்கில், இந்த சமூக விரோதியாக கருதப்படும் இந்த வழக்கில் கைதாகி உள்ள போகிற சீமானை எங்கள் தலைவன் என்று கொண்டாடுகிற உங்களை பார்த்து வெட்கி இந்த சமூகம் தலைகுனிகிறது. நீங்கெல்லாம் என்னத்துக்கு இந்த பூமிக்கு பாரமாக ஏன் இருக்கிறீங்க அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இந்த சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்ற பார்வைதான் நமக்குள்ள இருக்கு. ஆக இந்த சீர்கெட்ட சமூகத்தில் நம்மளும் சீர்கெட்டு தான் வாழணுமா அப்படி என்கிற சில கேள்விகள் வந்தால் சட்டம் ஒழுங்கு என்ன ஆவது? ஆக சீமானால் மூளை சலவை செய்யப்பட்டு இவ்வளவு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த ஓம் தமிழர் சோம்பிகள் கூட்டத்தில் எப்படியாவது இந்த அரசு காப்பாற்ற வேண்டும், சட்டம் சரியான தன்னுடைய வாளை சுழற்ற வேண்டும், சரியான நீதியை வழங்க வேண்டும். இந்த எதிர்கால இளைய சமூகம் நல்ல பாதையில் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் இவர்களை போல பயணிக்க வேண்டும். அதிலிருந்து மாறி திசை மாறி போய் மதத்தால், மொழியால், இனத்தால், உணர்வால் பாதிக்கப்பட்டு இந்த இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் வந்துவிடாமல் இருக்க இந்த சீமானுக்கு கொடுக்கப்படுகிற இந்த தீர்ப்பு ஒரு நியாயமான, நேர்மையான, நல்ல தீர்ப்பாக இருக்கும். அந்த நாள் தமிழ்நாட்டுக்கு விடிவு நாள் அப்படி என்று சொல்லி இதில் இந்த வழக்கு எப்படி நடக்க போகிறது அப்படி என்பதை ஊடகங்கள் உடனுக்குடன் அதாவது கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இனி சீமானுக்கு முடிவு காலம்தான் என்பதை கூறி பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் காரல் மார்க்ஸையும் படியுங்கள். மெத்த படித்த தலைவர்களை பின்னோக்கி செல்லுங்கள், உங்களுக்கு நல்ல தலைவன் கிடைப்பான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.